குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பார்லிமென்ட் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. டிசம்பர் இருபது வரை நடக்கிறது. பார்லிமென்ட் கூடுவதற்கு முன் பிரதமர் Modi பேசினார். அரசியலமைப்பின் எழுபத்தைந்தாம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் நிலையில் பார்லிமென்ட் கூடுவது சிறப்பானது. பார்லிமென்ட் கூட்டம் அனைத்து தரப்பு மக்களிடமும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சபையை ஆக்கப்பூர்வமாக நடத்த எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பு தேவை. அனைத்து விஷயத்திலும் ஆரோக்கியமான விவாதங்களை எதிர்பார்க்கிறோம். அதிகார பசி கொண்டவர்களை மக்கள் நிராகரித்துள்ளனர். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களில் சிலர் இடையூறு செய்து பார்லிமென்டை முடக்க பார்க்கின்றனர். மக்கள் அவர்களின் செயல்களை பார்த்து நேரம் வரும்போது அவர்களை தண்டிப்பார்கள். எதிர்க்கட்சியினர் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து பார்லிமென்ட் மாண்புகளை பின்பற்ற வேண்டும். பொறுப்புடன் செயல்படக்கூடிய முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். பார்லிமென்ட் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவதில் இந்தியாவின் சர்வதேச மரியாதையும் அடங்கியுள்ளது. இதில் மிகவும் வேதனையான விஷயம் என்னவென்றால், இடையூறு செய்வதால் அனைத்து கட்சிகளிலும் உள்ள புதிய எம்பிக்களுக்கு போதிய வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அவர்களின் உரிமைகளை சிலர் பறித்துக் கொள்கின்றனர். தொடர்ந்து மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் விவாதம் நடத்த அனுமதிப்பதில்லை. அவர்கள் ஜனநாயகத்தின் உணர்வுகளை புரிந்து கொள்வதுமில்லை. மக்கள் விருப்பங்களின் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்வதில்லை. மக்கள் குறித்து அவர்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. மக்களை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கடைசியில் அவர்களால் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப எப்போதும் வாழவும் முடிவதில்லை என Modi கூறினார்.
ज्यादा से ज्यादा लोग चर्चा में अपना योगदान दें। दुर्भाग्य से कुछ लोगों ने अपने राजनीतिक स्वार्थ के लिए जिनको जनता ने अस्वीकार किया है, वे संसद को भी मुट्ठी भर लोगों के हुड़दंगबाजी से कंट्रोल करने का लगातार प्रयास कर रहे हैं। उनका अपना मकसद तो।